விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நேற்றைய தினம் பாருங்களேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விமான செய்தி வந்து கொண்டே இருக்கிறது இல்லையா?
ம்.
நடுவான்ல வந்து தத்தளித்திருக்கிறது, குலுங்கி இருக்கிறது, நடுங்கி இருக்கிறது.
ம், ம். இந்த மாதிரி செய்திகளை கேள்விப்படும் போது வான்வழி பயணம் அப்படின்றது படு பயங்கரமா இருக்குமோன்ற அளவுக்கு எங்களுக்கு பயப்பற்ற சூழல் உருவாகுது தானே?
எல்லாம் இந்த மோசமான காலநிலை என்று தான் அவ சொல்றாங்க.
ம்.
ஸ்பெயின் ஸ்பெயின் ஸ்பெயின்ல இருந்து தென் அமெரிக்க நாடான உருகுவேக்கு தான் விமானம் ஒன்று புறப்பட்டு சென்றிருந்தது. அதுல முன்னூற்றி இருபத்தஞ்சு பயணி பயணிகள் இருந்திருந்தாங்க. பெரிய பரபரப்புண்டு, அமளி துமளி, கூச்சல், உம் அழுது கு அழுது குரல் இப்படியெல்லாம் கேட்டு தத்தளிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
எனவே எல்லாரும் அப்படியே பத்திரமா இருங்க, பத்திரமா இருங்க, நான் கொண்டு இறக்க போறோம்னு சொல்லி பிரேசில்ல அவசரமா இறக்கி இருக்கிறாங்க. இறக்கி பிறகு முப்பது பேருக்கு மேல படுகாயம் அடைந்திருக்காங்க.
ம்.
வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையை பெற்றுக் கொண்டிருக்காங்க. மற்றவர்கள் எல்லாம் ஏனைய பயணிகள் செல்லும் இடங்களுக்கு வேறொரு பிரத்யேக விமானத்துல அனுப்பப்பட்டாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
இது ஒரு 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 கோளாறு காரணமாக ஏற்படுற பிரச்சனை.
இன்றைய தினம் அந்த பேசும் பொருளாக இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த ஒரு மத நிகழ்வில் நூற்றுக்கும் அதிகமானோர் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகுது.
ம். ம்.
யாரு முதல் போகணும் முடிந்தவுடன் இப்ப எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குத்தானே, ஒரு ஒரு கூட்டமோ அல்லது ஒரு திருவிழாக்கள் முடிஞ்சோன்னா டக்குன்னு வெளியேறணும். ஒரு ஆறு அமர்ந்து நின்று ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்று கூட போகலாம் மெது மெதுவா.
ம்.
நான் நம்மட மக்களுக்கு எங்கேயும் அது பழக்கத்துல இல்லை.
அவசரப்படுறது.
அடிச்சு புட்டிச்சு கண்டு நெற்று செல்ல அப்படியே போகணும். இப்ப அந்த நெரிசலை சிக்கித்தான் நூற்றுக்கும் அதிகமானவோர் பலியா இருக்கிறாங்க.
ம்.
அது பெண்கள் தான் அதிகமானவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பாபா சாமியார் என்கின்ற ஒருவர் வந்து ஆன்மீக சொற்பொழிவை நடத்தியிருந்தார்.
ம்.
அதுல கலந்து கொண்டவர் பக்தர்கள்ல தான் இவ்வாறு உயிரிழந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இதே போன்று பிரேசில் பக்கம் பார்த்தோம்னா அங்கே கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது, கடுமையான அளவில் இயற்கை அனர்த்தங்கள் பதிவாக இருக்கின்றன. இதுவரைக்கும் நூற்று எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பலரை காண இல்லையா, அதாவது மாயமாயிருக்கிறார்கள், இருந்தார்கள் ஆனால் இப்ப இல்லை, எங்க போனார்கள் என்று தெரியல என்ற அளவுக்கு அங்கே கடுமையான இயற்கை அனர்த்தங்கள் பதிவாக இருக்கின்றன.
ம்
நிறைய பேர், அதாவது இரண்டு தசம் மூன்று ஒன்பது மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களாம் அங்கே ஏற்பட்டிருக்கிற வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக. இப்படியான ஒரு நிலை பிரேசிலை பொறுத்தவரையில் காணப்படுகிறது.
ம் இதை பாருங்க, இந்த சாய்ந்த கோபுரம் மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க, கொம்பனி தெருவுக்கிட்ட.
ம். ஓ, ஆமாம்.
அந்த இதுல இருந்து பார்க்க விழ எனக்கு நல்லா விளங்கு, நீங்க அங்கால மறைஞ்சிருக்க அப்படின்னா அதுல இருந்து குதித்திருக்கிறாங்க.
ஆ, ஓ, ஆமாம், ஆமாம்.
அறுபத்தேழு மாடியிலிருந்து நேற்றைய தினம் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பதினைந்து வயது மாணவர்கள், சர்வதேச பாடசாலையில படிக்கிற பாடசாலை மாணவர்கள் தான் இருவரும், ம் சிறுவனும் சிறுமியும் குதித்து தற்கொலை செய்திருக்கிறாங்க.
ம். ம்.
என்னத்துக்காக என்று சொல்லி இப்பொழுது தெரியவில்லை. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வராங்க. பாத்தீங்களா, படிக்கிற வயதுல ம்.
ம்.